வணக்கம் நண்பர்களே. தமிழக அரசியல்ல இனி அனல் பறக்க போகுது. அந்த அளவு ஆளுங்கட்சிக்கு எதிராக அடுத்த அஸ்திரத்தை கையில் எடுத்திருக்கிறாரு தவெக தலைவர் விஜய். தலைவர்கிட்ட இருந்து மாவட்ட செயலாளர்களுக்கு ஒரு பரபரப்பான உத்தரவு பறந்திருக்கு. தலைவர் போட்ட உத்தரவால தமிழக அரசியல்ல நிச்சயம் புயலை கிளப்ப போகுது. வாங்க தளபதி என்ன உத்தரவு போட்டிருக்காருன்னு பார்க்கலாம். தொகுதி மறுசீரமைப்புங்கிறது தமிழ்நாட்டுக்கான தண்டனையே. இதனால தமிழ்நாட்டுல பாராளுமன்ற தொகுதிகள் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு மத்திய அரசுக்கு எதிராக தளபதி ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருந்தாரு. அந்த பரபரப்பு அடங்குறதுக்குள்ள தவெக மாவட்ட செயலாளர்களுக்கு தளபதி ஒரு அதிரடி உத்தரவை போட்டிருக்கிறாரு. தளபதியோட உத்தரவு என்னன்னா, மக்கள் பிரச்சனைகளுக்காக போராடுங்கள்னு தவெக மாவட்ட செயலாளர்களுக்கு உத்தரவு போட்டிருக்கிறாரு தளபதி. ஏற்கனவே பாத்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல மக்கள் பிரச்சனைகளுக்காக தவெக தொண்டர்கள் போராட்டத்துல குதிச்சிருக்காங்க. இப்ப தலைவர்கிட்ட இருந்து நேரடியா உத்தரவு வந்துடுச்சு. மக்கள் பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் அவங்களுக்காக மாவட்ட செயலாளர்கள் தவெக தொண்டர்களோட சேர்ந்து போராடணும்னு தலைவர் சொல்லியிருக்காரு. மாவட்ட செயலாளர்கள் அந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா அந்த பிரச்சனை என்ன ஏதுன்னு விசாரிச்சு அது சம்பந்தமா தவெக தலைமை கிட்ட தெரிவிச்ச பிறகு போலீஸ் கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு முறையா போராட்டங்களை நடத்தணும்னு உத்தரவு போட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, ஆளுங்கட்சியே தவறு செஞ்சிருந்தாலும் அவங்களுக்கு எதிராகவும் போராட்டத்துல இறங்கணும்னு சொல்லியிருக்கிறாரு நம்ம தளபதி. ஏற்கனவே ஆளுங்கட்சி தளபதி மேல செம காண்டில் இருக்காங்க. இப்ப இந்த சமயத்துல தலைவர் போட்டிருக்கிற இந்த உத்தரவு ஆளுங்கட்சிக்கு இன்னும் எரிச்சலை அதிகமாக்க போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மாவட்ட செயலாளர்கள் தவெக தொண்டர்களோடு சேர்ந்து போராடணும்னு தலைவர் சொல்லியிருக்கிறாரு. இதை பத்தி நான் உங்க ஒப்பீனியனை கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Okay, thank you, bye.